Hi hello வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரகசிய ஈசிஆர் ரிசார்ட்டில் வந்து மன்மத பூஜை அப்படின்னா வந்து ஆடையெல்லாம் வந்து கழட்டி தூக்கி போட்டு மசாஜில் மசாஜ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ வாரம் தவறாமல் இந்த பிரியமான நடிகை செய்யக்கூடிய அந்த மன்மத பூஜை அப்படின்றதான் இந்த வீடியோவோட கிசு கிசு. இந்த வீடியோவில் என்ன ஏதுன்றதை நம்ம டீட்டெயிலில் போய் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷன் எல்லாமே அதிகமான ஒரு ஒர்க் டென்ஷனுக்காக ஸோ வீக்லி ஒன்ஸ் இல்லைனா டூ வீக் ஒன்ஸ் வந்து மசாஜ் பார்லருக்கு வந்து அதிகமாக போக ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் இப்போ தெருவுக்கு தெரு வந்து மசாஜ் பார்லர் அதிகமாகிடுச்சு. ஸோ அதற்காக மசாஜ் செய்யக்கூடிய இடங்களை வந்து தேடி போவாங்க. ஸோ அங்கே வந்து பலவிதமான இது நடக்கும், மசாஜ் மட்டும் நடக்காது, எல்லாமே வந்து கலந்து நடக்கும். ஸோ முதல்ல வந்து எல்லாத்தையுமே வந்து கழட்டி தூக்கி போட்டு அவங்க கொடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும். அது மட்டும் இல்லாமல் எல்லாம் மசாஜ் அவங்க நம்ம கேட்குற மசாஜ் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஏதாவது தேவைப்படுதா அப்படின்னு கேட்பாங்க அவங்களே. ஸோ அந்த மாதிரி அவங்களே வாண்டடாக கேட்டு அதுக்கு தனியாக வந்து பே பண்ணி வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. ஸோ இது போல தான் வந்து பிரபல பிரியமான நடிகை ஒருத்தருக்கு வாரத்துக்கு ஒரு முறை தன்னோட வேலை பளுவை வந்து போக்குறதுக்காக ஈசிஆரில் ஒரு ரகசிய ஸ்பா வந்து இருக்குது. அது வந்து புதுசாக பொது வெளியில் லிஸ்ட் அவுட் ஆகாது. அது வந்து செலிபிரிட்டிஸ் மட்டுமான பொது வெளியில் இருக்கக்கூடிய ரகசிய ரெஸ் ரெசார்ட் அது. ஸோ அங்கே தான் வந்து ஆடை எதுவும் இல்லாமல் மன்மத பூஜையெல்லாம் நடக்குது. ஸோ யூஸ்வலாக வந்து மசாஜ் செய்யக்கூடிய ஆசைப்படக்கூடிய நபர்கள் பியூட்டி பார்லர் போகிறது தான் வழக்கம். ஆனால் வந்து அங்கே அங்கீகரிக்கப்பட்ட ஆடைகள் எல்லாமே போட்டுட்டு தான் மசாஜ் செய்வாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து செட் ஆகாது. ஸோ ஆனால் சில நடிகைகள் மற்றும் நடிகைகள் இது போன்ற மன்மத பூஜைகளுக்கு மசாஜுகளுக்கு போவாங்க, ரகசியமாக வந்து போயிட்டு வருவாங்க, வாடிக்கையாளராகவே இருப்பாங்க அதுக்கு. இந்த விஷயம் தான் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. குடும்ப வட்டாரத்தில் எல்லாருமே இதை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய மர்மமான பகுதிகள், மர்ம பகுதிகள் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இடத்துல சில நடிகைகள் டேட்டுகளை குத்திட்டு அந்த அந்த இடத்துல தான் இந்த மாதிரியான மர்ம பகுதிகளில் டேட்டுகளை குத்திக்க விரும்புவாங்க. ஸோ எங்கே டேட்டு குத்திருக்கேன்னு சொன்னால் கேட்டால் அதை சொல்லக்கூட முடியாத அளவுக்கான ஒரு மர்ம இடத்துல தான் அவங்க டேட்டு வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு டேட்டு தான் அந்த பிரியமான நடிகையும் போட்டிருக்காரு. ஸோ ஃபேஷனாக விரும்பக்கூடிய இந்த பிரியமான நடிகை அந்த ஆடை இல்லாமல் மன்மத பூஜை மசாஜில் அதிக அளவு வந்து ஆர்வம் காட்டுவதாகவும், வெளிநாடுகளில் படப்பிடிப்பு இல்லாத சமயத்தில் இந்த ப்ரைவேட்டான ஈசிஆர் மசாஜ் பார்லரில் வந்துட்டு போவாராம். ஸோ இதில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, அந்த இடத்துல இந்த பிரியமான நடிகைக்கு பெண்கள் மசாஜ் செய்ய மாட்டாங்க. சர்வதேச அளவில் திறமையான ஆண்கள் ஃபுல் பாடி மசாஜ் வந்து செய்வாங்களாம். ஸோ இவங்களும் எதுவுமே போட்டிருக்க மாட்டாங்க, மசாஜ் செய்யக்கூடிய அந்த ஆண்களும் வந்து எதுவுமே போட்டிருக்க மாட்டாங்க. இது வந்து இந்த நடிகையான கஸ்டமைஸ்டு மசாஜ். ஸோ இவங்களா கேட்ட ம கஸ்டமைஸ்டு மசாஜ். ஸோ அப்படி மசாஜ் செய்யும் போது எந்த ஒரு ஃபோட்டோவோ வீடியோவோ லீக் ஆகிடவே கூடாது அப்படின்றதுக்காக ஃபுல் செக்யூரிட்டியோட அந்த இடம் வந்து இருக்குமா. ஸோ போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடிய அந்த நடிகை பாரின் சரக்குகள் எல்லாமே அடிச்சுட்டு சொகுசாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்காரு. ஸோ ஆனால் திரையில பார்க்கக்கூடிய பிம்பம் வேற, திரைமறைவில் இருக்கக்கூடிய பிம்பம் வேற. ஸோ இந்த பிரியமான நடிகை தன்னை தான் பண்ணக்கூடிய இந்த கஸ்டமைஸ் மசாஜை பற்றி தன்னுடைய நெருங்கிய வட்டாரத்தில் வந்து சொல்லி, ஸோ அவங்களுக்கும் அவங்க அதாவது சில நடிகைகள் இளம் நடிகைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களையும் வந்து கூட்டிட்டு அந்த சென்டருக்கு போயிட்டு ஒரே கும்மாளம் தான் போடுறாங்க.
ஸோ இதுக்காக பல லட்சங்களை வந்து கொட்டி கொடுக்குறாங்க. ஸோ இந்த நடிகைக்கு தேவையோ என்னமோ என்னவோ சந்தோஷம் தான். ஸோ அந்த சந்தோஷம் வந்து எனக்கு பணம் நிறைய இருக்குது, எனக்கு சந்தோஷத்தை கொடுங்கன்ற மாதிரி தான் அந்த கஸ்டமைஸ்டு மசாஜை வந்து இவராக வாண்டடாக வந்து செட் பண்ணியிருக்காரு. அதுவும் அவருக்கு தேவையான நபர்கள் அந்த வீக்கெண்டில் வேணும் அப்படின்னு சொல்லி முன்னாடியே செலக்ட் பண்ணி புக் பண்ணி வச்சிருவாரு. அன்றைக்கி ஃபுல்லாக வந்து ஒரே மஜா தான் அவங்க கூட. ஸோ சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகைகள் சில பேர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் போகக்கூடியவங்க, சில பேர் வந்து அவங்களா வாண்டடாக இல்லைனா விருப்பம் இல்லாமலும் வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் அது சினிமா நபர்களோட நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான நபர்களோட என்ஜாய் பண்ணக்கூடிய வழக்கமும் சினிமா நடிகைகள் பற்றியில் இருக்க தான் செய்யுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்போ அந்த மசாஜ் பார்லர் நடந்துட்டு இருக்கு. ஸோ எது எப்படியோ அந்த பிரியமான நடிகை இவங்களா இருக்கலாம், இல்லைனா வந்து அடுத்த ஒரு பிக்சர் வரும் அந்த நடிகையாக கூட இருக்கலாம். ஸோ இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் யாரா இருப்பாங்க அப்படின்றத நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நீங்களும் நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.